வணக்கம் மக்களே, மீண்டும் Ungal Paper மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நார்மலாக நம்ம வெளியே வந்து செல்லும்போது தண்ணி பாட்டிலை வந்து மறந்துட்டா எப்போவுமே கடையில் வாங்குவோம், கரெக்டாக? மினரல் வாட்டர் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம், இல்லை நம்ம போய் வாங்குவோம். ஸோ வாங்கி அந்த மாதிரி தான் வந்து நம்ம குடிச்சிருக்கோம். ஆனால் அப்படி வாங்குகிற மினரல் வாட்டரில் நீங்கள் வந்து நல்லா கவனிச்சிருக்கீங்களா? அதுவும் அதோட மூடியோட கலரை வந்து கவனிச்சிருக்கீங்களா? Because அது பார்த்திங்கன்னா அந்த மூடி வந்து ஒவ்வொரு ஒரு வாட்டர் பாட்டிலுக்கும் வித்தியாச வித்தியாசமான கலர் மூடிகள் இருக்கும். ஸோ ஆனால் வந்து இதை எப்படின்னா நம்ம அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறது இல்லை. இப்போ நான்லாம் எப்படின்னா அந்த மூடி ஒரு டிஃப்ரெண்ட் கலராக இருந்தால் நான் வந்து அதோட பிராண்டிங் அப்படி இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிப்பேன். இப்போ சில சில பெப்சிகோ வந்து ப்ளூ கலரில் இருக்குது, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பிராண்டிங்ஸ் தான் வந்து அந்த அவங்க மூடியை வந்து கலர் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது கிடையாதுங்க. ஒவ்வொரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குதாங்க. ஸோ நம்ம இனிமே தண்ணி பாட்டில் வாங்கும்போது மூடி என்னன்னு பார்த்துக்கோங்க. இல்லை உங்கள் கையில் இப்போ தண்ணி பாட்டில் இருக்குன்னாலும் அதோட மூடி என்ன கலர்னு பார்த்து சொல்லுங்கள். இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தான் முதன் முதலாக வாட்டர் பாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. தற்போது நகரங்களில் பெரும்பாலான வீடுகளில் அந்த பாட்டில் தண்ணீரை தான் நிறைய பேர் நம்பியிருக்கீங்க. நீங்களும் அடிக்கடி பாட்டில் நீரை வாங்கி குடிக்கிறவராக இருந்தால் இனிமே நீங்கள் வாங்கும் நீர் பாட்டிலின் நிறத்தை கவனியுங்கள். ஏனெனில் நீர் பாட்டிலின் மூடிய நிறங்கள் ஒவ்வொன்றும் அந்த பாட்டிலில் உள்ள நீரை பற்றிய விவரத்தை தான் நமக்கு சொல்ல வருகின்றது. இதுவரை உங்களுக்கு தெரியாததெனில் இனிமேல் தெரிந்து கொள்ளுங்கள். நீர் பாட்டில் மொத்தம் ஐந்து வகையான நிறங்களில் மூடியுள்ளது. இப்பொழுது மூ நீர் பாட்டில் மூடி நிறங்கள் மற்றும் அதன் அர்த்தங்கள் என்னவென்பதை நாம் காண்போம். ஃபர்ஸ்ட் ப்ளூ கலர், நீல நிற மூடி. மினரல் வாட்டர் பாட்டிலின் மூடியின் நிறமானது நீல நிறத்தில் இருந்தால் அந்த தண்ணீர் ஒரு ஊற்றிலிருந்து நிரப்பப்பட்ட தண்ணீர் என்று அர்த்தம். இந்த வகையான மின நீர் வந்து மினரல் வாட்டர் அப்படின்னு வந்து அதை வந்து நம்ம கால் பண்ணுவோம். இப்படிப்பட்ட நீர் பாட்டில் தான் பெரும்பாலான சிறிய கடைகளில் அதிகம் விற்கப்படுகிறது. நம்ம பெட்டி கடை, குரோசரிஸில் வந்து இந்த ப்ளூ கலர் மூடி போட்ட பாட்டில்ஸ் தான் நிறைய விற்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஆற்றுல இருந்தோ, ஒரு குளத்துல இருந்தோ, இல்லை ஒரு அருவியில இருந்தோ, இல்லை எங்கேயாவது வந்து ஒரு என்ன சொல்கிறது வேற ஒரு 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 நீர்நிலைகளிலேருந்து அதை வந்து நிரப்பி அதில் வந்து போட்டு தான் அந்த ப்ளூ கலர் மூடி போட்டு அதை நமக்கு விற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பச்சை நிற மூடி. சில வாட்டர் பாட்டிலின் மூடியின் நிறத்தை பச்சை நிறத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்படி பச்சை நிற மூடியை கொண்ட வாட்டர் பாட்டிலானது அந்த நீரில் சுவைகள் சேர்க்கப்பட்டிருப்பதை குறிக்கின்றது. இதனால் தான் பச்சை நிற மூடி கொண்ட பாட்டில் நீரை குடித்தால் அந்த நீரில் ஒருவித வித்தியாசமான சுவையை அனுபவிக்க நேரிடுகிறது.
க்ரீன் கலர் வாட்டர் மூடி இருக்கிற வாட்டர் பாட்டிலில் நமக்கு வந்து ஒரு லைட்டாக ஸ்லைட் டிஃப்ரெண்ட் தெரியும் அந்த தண்ணியோட டேஸ்ட்டு. நார்மலாக தண்ணிக்கு டேஸ்ட் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த green colour bottle green colour மூடி உள்ள பாட்டில்ஸில் இருக்கிற தண்ணியை நம்ம குடித்தோன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் தெரியும். ஏன்னா அதில் வந்து சில சுவைகள் சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளை நிற மூடி. சில சமயங்களில் வாட்டர் பாட்டிலின் மூடியின் நிறத்தை வெள்ளை நிறத்தில் நீங்கள் கண்டிருக்கலாம். இப்படி வெள்ளை நிற மூடியை கொண்ட வாட்டர் பாட்டில் இருக்கும் நீர் இயந்திரம் மூலம் சுத்திகரிக்கப்பட்டது என்பதை குறிக்கின்றது. இது வந்து நார்மலாக வந்து பிளான்டேஷனில் போயிட்டு வந்து அந்த அந்த தண்ணியை வந்து நல்லா சுத்திகரித்து அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் பாட்டிலில் வந்து அடைச்சி நமக்கு விற்கிறாங்க. இப்போ நார்மலாக கடல் தண்ணியாக இருக்கட்டும், இல்லை எனி எனி ஒரு தண்ணியை எடுத்து அதை வந்து ஃபுல்லாக பியூரிஃபை பண்ணி, பியூரிஃபைடு வாட்டர் அது பியூரிஃபை பண்ணி நல்லா சுத்திகரித்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு விற்கிறாங்க. இது வந்து வெள்ளை நிற மூடி. அடுத்தது பார்த்திங்கன்னா கருப்பு நிற மூடி. சில நேரங்களில் கருப்பு நிற மூடியை கொண்ட வாட்டர் பாட்டிலை பெரிய பெரிய கடைகளில் நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் ஃபைவ் ஸ்டார், கொஞ்சம் பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் தான் இந்த மாதிரி பாட்டில்ஸ் இருக்கும். இப்படியான கருப்பு நிற மூடியை கொண்ட நீர் பாட்டிலில் உள்ள தண்ணீர் காரத்தன்மையை கொண்டுள்ளதென்று அர்த்தம். இந்த வகையான பாட்டில் நீரின் விலை சற்று அதிகமாகவும் இருக்கும். மேலும் இந்த பாட்டில் நீர் சாதாரண பாட்டில் நீரை விட ஆரோக்கியமானது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுல காரத்தன்மை இருக்கு, ஆனா அதுல என்னென்ன மிக்ஸ் பண்ணி அந்த காரத்தன்மை வந்திருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா வந்து இந்த பாட்டில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான வாட்டர் பாட்டில். அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற மூடி, அதுதான் லாஸ்ட்டு. சில வாட்டர் பாட்டிலின் மூடியின் நிறம் மஞ்சள் நிறத்தில் இருப்பதை பார்த்துருக்கலாம். அப்படின்னா அந்த பாட்டில் உள்ள நீரில் வைட்டமின்கள் மற்றும் எலக்ட்ரோலைட்டுகள் போன்றவை கலந்துள்ளன என்று அர்த்தம். ஸோ மஞ்சள் நிற மூடி இருக்கிறதுல வந்து கொஞ்சம் வைட்டமின்ஸ், சில பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா விட்டமின் டி இருக்கும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. அதை வந்து நம்மளுக்கு விளங்க விளம்பரப்படுத்தியும் நம்ம பார்த்துருப்போம், விட்டமின் டி இருக்குது இந்த தண்ணியில் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி விட்டமின் டி ஒரு லைக் வைட்டமின்ஸ் எலக்ட்ரோலைட்ஸுகள் மிக்ஸ் பண்ணி இருந்துச்சுன்னா அந்த வாட்டர் பாட்டிலோட மூடி வந்து மஞ்சள் கலரில் இருக்குங்க. இவ்வளோதான் அந்த அஞ்சு நிறம். இனிமே நீங்கள் வாட்டர் பாட்டில் வாங்கும்போது கண்டிப்பாக மூடி பாருங்கள். என்ன என்ன தண்ணியை நம்ம குடிக்கிறோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நல்லா சுகாதாரமாகவும் சுத்தமாகவும் நம்மளோட ஆரோக்கியமாகவும் வந்து இருப்போம். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த தண்ணியை குடிப்போம். இதுலேருந்து நம்மளோட சுகாதாரத்தையும் நம்ம பாதுகாப்போம். இந்த மாதிரி வேறொரு சுவாரஸ்யமான செய்தியோடு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.